ஜான்சன் நகர் பாளையங்கோட்டை. நான் ஏற்கனவே இங்கே ஆய்வு பணி செஞ்சுருக்கேன். அவங்க வடகிழக்கு மூலையில் ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க 600 அடி ஆழத்துக்கு. அதில் தண்ணி இல்லை. ஏற்கனவே தென் மேற்கு மூலையிலையும் வடமேற்கு மூலையிலும் ஒரு இடம் அடையாளம் வச்சேன், ஈரம் தான் வரும் அப்படின்னு. ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்து 150 மீட்டர் ஆழத்தில் தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுறதுனால அந்த ஏரியாவுக்கு ஜியாலஜிக்கு அது மேட்ச் ஆகலை. இவங்க திரும்ப அந்த இடத்த பாயிண்ட்டாக பார்க்கணுன்னு வர சொன்னதுனால திரும்ப போய் இப்போ 2 ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் படி இடத்தினுடைய நடுப்பகுதியில் ஒரு ஈரம் வருது. அதுவும் 80 அடி ஆழத்துக்குள்ளே தான். இது மிக கரெக்டான அந்த ஏரியானுடைய ஜியாலஜி படி வந்திருக்கு ரிப்போர்ட்டு. அது இடத்துக்கு உள்ளே வந்ததுனால ரெண்டாவது ஸ்கேன் நான் ஏற்கனவே அடையாளம் வச்ச வடமேற்கு மூலைக்கு கொஞ்சம் மேற்க ரெண்டாவது ஸ்கேனு நடந்துகிட்டு இருக்குது. அங்கே லைட் ஏறிதான்னு பார்த்தேன்.
ஸோ ஒரு 7:20க்கு மட்டும் பையனை கூப்பிட போகணும் சார். ஏன்னா டியூஷன் இன்னைக்கு தான்.
நீங்கள் என்ன கிளம்புங்க, நான் ரிப்போர்ட் உங்களுக்கு அனுப்பி வச்சுருந்தேன். மணி என்ன?
சார் மணி 7:10.
யார் அப்புறம் நீங்கள் கிளம்புங்களேன். ஒரு 3000 மட்டும் சென்ட் பண்ணிட்டு வைக்கிறேன்.
நான் இப்போ அனுப்பிச்சி விட்டுறேன் சார். எனக்கு நீங்கள்
உங்களுக்கு இந்த ரெண்டு ரிப்போர்ட்டும் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன்.
இல்லை, எனக்கு என்னென்னா நீங்கள் ஸ்பாட் மட்டும், நான் அதுக்காக தான் வந்தேன்.
ஓ, ஸ்பாட்டை அடையாளம் பண்ணணும்ல.
அதுக்காக தான் யோசிச்சேன்.
இது 10 நிமிஷம் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே அடையாளம் பண்ணிட்டு உடனே கிளம்புங்க.
ஆ சரி சார். ஆ ஓகே சார்.
அதாவது சார், என்ன சொல்கிறேன்னு புரியல.
ம் சார் நீங்கள் ஓப்பனாகவே சொல்லுங்கள் சார். நான்
ஆமாம் ஆமாம், தேவையில்லாத பாரங்களை மூளையில் தூக்கி சமக்கவே கூடாது.
கூடாது.
பசிச்சா சாப்பிட்ணும், தூக்கம் வந்தால் தூங்கணும், தாகம் வந்தால் தண்ணி குடிக்கணும். என்ன ஒரு ஆள் வேலைக்கு கூப்பிட்றாங்களா நான் போயிடுவேன்.
ம்
என்ன இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம், நல்ல நாள் கெட்ட நாள், என்ன
இல்லை சார், இப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நிப்பாட்டிடுவேன் சார், அவ்வளோதான்.
ஏன்னா இப்போ எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் உங்கள்கிட்ட வரோம். ஏன்னா நீங்கள் தான் அதில் மாஸ்டரு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச படிப்பு அனுபவத்தை வச்சு நீங்கள் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறீங்க. என்ன அதுக்கு அந்த கரெக்டாக அது மேட்ச் ஆனால் சக்ஸஸ் ஆக போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சக்ஸஸ் ஆக போகுது, கரெக்டு தான் சார்.
என்ன இல்லாட்டினா நீங்களும் கவனக்குறைவாக பார்த்து அந்த சரியாக டயக்னாஸ் பண்ணலன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக அது சரியாகாது.
எல்லாமே மாறிடும். அதான் அதான்.
இது வந்து டயக்னாஸ் ஏன் நான் இதை ஆர்வமாக நான் திரும்ப ரெண்டாவது ஸ்கேன் இதில் போடுறேன்.
ஏன்னா அது அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஓகே, இந்த ரெண்டாவது ஸ்கேன் அன்றைக்கி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் கொஞ்சம் எனக்கு திருப்தி இல்லை. அந்த ஜியாலஜிக்கல் இதை வச்சு தான் நான் இது பண்ணினேன்.
ஓ
இப்போ கரெக்டாக இப்போ பார்த்த அந்த ஸ்கேனு, இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்த முதல் ஸ்கேனு கரெக்டாக சொல்லுது இந்த ஏரியானுடைய ஜியாலஜி.
ஓ இப்போ இந்த
ஸோ என் மைண்டில் ஓடக்கூடிய ஜியாலஜியும் இந்த இதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகணும்.
ஓகே ஓகே, அன்னைக்கு ஏன் அது மாதிரி மேட்ச் ஆகாம பண்ண?
அது இங்கே ஏதாவது ஈரப்பதம் கீழே இருக்கலாம்,
ஓ
இல்லை அந்த இடத்துல கீழே போய் 150 மீட்டரில் பிரேக் காட்டுது இல்லையா, அந்த 150 மீட்ரு பிரேக் உண்மையிலே கூட இருக்கலாம்.
ஆமாம்மா. ஓகே,
இப்போ இதில் வரணும். இப்போ அது பக்கத்தில் தானே பார்க்கேன், கொஞ்சம் அது பக்கத்தில் தான் பார்த்துட்ருக்கேன்.
பக்கத்தில் தான் பண்ண.
ஆமாம்
சரி, இது மிஸ்டர் ராஜேந்திரன் சீதாலட்சுமின்னு சொல்லி.
ஆமாம், அதே தான். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. 80 அடிக்குள்ளே உள்ள ஈரம் வீட்டு உள்ளே வருது, வீட்டு பகுதிக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. தென்மேற்கு மூலையில் ஒரு ஈரம் இருக்குது 80 அடிக்குள்ளே. ஸோ அந்த தென்மேற்கில் உள்ள அந்த இடம் தான் தேர்வாகிருக்கு. 80 அடிக்குள்ளே ஈரப்பதம், அதுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணீர் இல்லாத கருங்கல் கடினப்பாறை தான்.